நீங்க சில தேவைகளை வந்து சொல்லல.
சொல்லல.
என்ன காரணம்னு சொன்னா இது கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம நிறைய சொல்லி சொன்னதும் கிடைக்காம போயிருமோ அப்படி என்ற எண்ணத்துல வந்து மிஸ் வந்து சொல்லல.
போயிருவோம்.
சிங்கப்பூர் நாட்டில இருந்து பாஸ்கர் ஐயா தான் வந்து இந்த உதவியை செஞ்சிருக்காரு. அவருக்கு வந்து நாங்க நன்றி சொல்லிக் கொள்றோம். ஏன்டா இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து அவங்களோட கல்விக்கு தான் அது மிகவும் முக்கியமா இருக்கு. ஏன்னு சொன்னா பிள்ளைகள்கிட்ட வந்து மாதாந்தம் அஞ்சூறு ரூபாய் கேட்கறதால பிள்ளைகள் வந்து வாராங்கல்ல, அதால அவங்களோட ஆஹ் இளமையில் கல்விதான் சிலையில் எழுத்தண்ணுவாங்க.
சரி.
அதே மாதிரி இந்த கல்வி வந்து மிகவும் முக்கியமானது. நீங்களும் ஒருக்கா தெளிவா சொல்லுங்க, என்ன அந்த சம்பள பிரச்சனை?
சம்பளம் வந்து எங்கட எங்கட கிராமத்தை பொறுத்தவரையில எல்லாருமே கூலி வேலைக்கு போகிறார்கள். நாளாந்தம் ஒரு நேரம் சில நேரம் வேலைக்கு போவாங்க, சில நேரம் வேலை செய்ய இல்லாம இருக்கும். வந்து வேற இடத்தால விடுவாங்கன்னு சொன்னா பிள்ளைகள் வந்து வாரதுக்கு போதிய வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கும். என்ன என்னன்னு சொன்னா பிள்ளைகள்கிட்ட வந்து காசு கேட்காம எது தர இந்தாங்க சமைக்க போற.
இப்ப
சிங்கம், புலி,
ஆ புலி,
எது புள்ளி?
இந்த
இது சிங்கம், இது
ம், புலி.
புள்ளி.
இது
ம்.
சரி மிஸ், நீங்க வந்து பிள்ளைகள்கிட்ட மாதாந்தம் ஆஹ் பாடசாலைக்குரிய காசு வாங்கிட்டா நீங்க உங்களோட சம்பளமா பிரிச்சு எடுப்பீங்க.
ஓ ஓ
உங்களுக்கு இப்ப அஞ்சாம் மாதம்ன்றதை விட நாலாம் மாதம் ஆஹ் எத்தனை பேர் காசு தந்திருக்காங்க?
நாலாம் மாதம் வந்து ஒரு ஆள் காசு தான் அஞ்சூறுரூவா வந்திருக்கு. வந்த காசு தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஆளுக்கு இருநூற்றம்பது ரூபா இருநூற்றம்பது ரூபாயா எடுத்திருக்கோம். பத்து பிள்ளைகளில் ஒரு ஆள் ரூபா சேலரி தான் இப்போ வந்திருக்கு நாலாம் மாதம்.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. நாங்க வந்து இன்றைக்கு எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னா திருகோணமலை மாவட்டம் கட்டைப்பறிச்சான் ஜிஎஸ் பிரிவுக்கு உட்பட்ட அம்மநகர் அப்படி என்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து ஏற்கனவே அம்மநகர் பாடசாலையில வந்து பாடசாலை மாணவர்களுக்குரிய உபகரணங்கள் எல்லாம் வந்து வழங்கி வைக்கப்பட்டது. அந்த டைம்ல வந்து பாடசாலை தரம் ஒன்று தொடக்கம் ஐந்து வரையான மாணவர்களுக்கு தான் அந்த உதவியும் நர்சரி பிள்ளைகளுக்குரிய பாடசாலை கொப்பி சாமான்களும் வந்து வழங்கப்பட்டது. அந்த நர்சரி டீச்சர்ஸ் வந்து அந்த டைம்ல கதைச்சி இருந்தாங்க.
முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பாடசாலையில சிறுவர்களுக்குரிய விளையாட்டு உபகரணங்கள் இல்லை. அதோட வந்து பாடசாலை மாணவர்கள் வந்து அந்த விளையாட்டு உபகரணங்கள், மற்றது வந்து அவங்களுடைய ஃபைல்ஸ், கொப்பி சாமான் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு பீரோ ஒன்று இருந்தது. அதுவும் வந்து உடைஞ்ச நிலையில இருக்கு. அதுவும் வந்து எங்களுக்கு சீர் செஞ்சு தந்தாலோ அல்லது வந்து புதுசா வாங்கி தந்தாலோ நல்ல மட்டும் சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த காணொலியையும் வந்து நாங்க பதிவு செஞ்சிருந்தோம். அதை பார்த்துட்டு ஒரு ஐயா வந்து நிச்சயமாக இந்த பாடசாலைக்கு உதவிகளை வழங்கணும் என்ற நோக்கத்துலதான் பாடசாலைக்குரிய உதவிகளை செஞ்சிருக்காரு. அப்படி என்ன உதவி செஞ்சிருக்காருன்னு சொல்லி இந்த காணொலியை ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்கீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு தொடர்ச்சியா தாங்க. இப்போ வாங்க உள்ள போய் பார்க்கலாம். வணக்கம் மிஸ். என்ன மாதிரி பிள்ளைகள் எல்லாம் வந்திருக்காங்களா?
ஓ, இன்றைக்கு ஏழு பேர் வந்துருக்காங்க.
ஏழு பேர் தான். எத்தனை பிள்ளைகள் மொத்தம்?
பத்து பேர் வந்து இருக்காங்க பதிவில்.
ஆ ஆ
காய்ச்சல்னு சொல்லி மற்ற வரை
காய்ச்சல். அவ மொத்த பிள்ளைகள் பத்து பேர் தானா?
வெளியில இருக்காங்க. அவங்க பதிவு தராம. நாங்கள் இப்போ பதிவு தந்தா அவங்க அவங்க விட்டா டியூஷன் இந்த ஃபீஸ் தரணும் தானே, அதால விடல. இந்த வயசுக்கு வந்தாக்களை விடாம இருக்கிறாங்க இன்னும்.
ஆ ஆ சரி சரி, நம்ம உள்ள போய் தெளிவா பேசிக்கொள்வோம். இருங்க இருங்க. வணக்கம் மிஸ்.
வணக்கம்.
அன்னைக்கு வந்து நீங்க அந்த ஸ்கூல்ல வந்து உதவி திட்டம் செஞ்ச டைம்ல நீங்க உங்களோட ஸ்கூல்ல இருக்கிற தேவைகளை வந்து சொல்லியிருந்தீங்க வீடியோல. அதுல வந்து நீங்க சில தேவைகளை வந்து சொல்லல.
சொல்லல.
என்ன காரணம்னு சொன்னா, இது கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம நிறைய சொல்லி சொன்னதும் கிடைக்காம போயிருமோ அப்படி என்ற எண்ணத்துல வந்து மிஸ் வந்து சொல்லல.
போயிடுவாங்க.
அதுக்கு பிறகு நான் கால் எடுத்து சொல்லியிருந்தேன், இப்படி உதவி வந்து செய்யறது கேட்டிருக்கேன்னு சொல்லி. அப்பதான் என்னட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, இந்த பிள்ளைகளுக்குரிய பேனர் தேவைன்னு சொல்லி. அந்த பிள்ளைகள் ஆஹ் ஆனாவண்ணா பிறகு வந்து அந்த ஒன் டூ த்ரீ
வந்து எண்கள் வந்து மற்ற ஏபிசிடி
ஏபிசிடி எல்லாம் போட்ட பேனர் வேணும். என்னன்னு சொன்னா, இங்க வந்து நாங்க சிவர்ல எழுதி வச்சிடலாம். இங்க வந்து எலெக்ஷன் நடக்கிறதால அந்த சிவர்ல அப்படியெல்லாம் எழுதி வச்சிருக்கீல, எழுதி இருந்தா அதெல்லாம் பெயிண்ட் பண்ணணும் என்ன.
இல்லை. அந்த நாங்கள் போட்டில் எழுதி போட்டிருந்தாங்க, பிரிசில் போட்டில் எல்லாம் கலட்டிடுவாங்க.
ஆ ஆ எலெக்ஷன் நடக்கக்குள்ள கலட்டிடுவாங்க.
கலட்டிடுவாங்க.
ம் அதால வந்து பேனர்ன்னு சொன்னா கொழுவிட்டு திரும்ப கலட்டி வைக்கலாம்.
அது
அப்ப அது தொடர்ச்சியா பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குமெண்டு. அப்ப நாங்களும் வந்து இந்த உதவி செய்யறேன்னு சொன்ன ஐயாட்ட போன இடத்து சொல்லியிருந்தோம், இப்படி முக்கியமான தேவையில்லை இதுவும் இருக்குன்னு சொல்லி. அப்ப அந்த ஐயா சொன்னாரு, பரவாயில்ல அதையும் வந்து சேர்த்து செய்வோம்னு சொல்லி. அந்த வகையில வந்து நீங்க இந்த பாடசாலை மாணவர்கள உபகரணங்கள் வைக்கிறதுக்கு பீரோ கேட்டிருந்த நீங்க, அதோட இந்த பிள்ளைகளுக்குரிய விளையாட்டு சாமான்கள், அடுத்தது பேனர், அந்த கேட்ட மூன்று உதவியையும் வந்து ஒரு ஐயா செஞ்சிருக்காரு.
விளையாட்டு
அவர் யாருன்னு சொல்லி நம்ம நிச்சயம் தெரிஞ்சு கொள்ளணும். சிங்கப்பூர் நாட்டில இருந்து பாஸ்கர் ஐயா தான் வந்து இந்த உதவியை செஞ்சிருக்காரு. அவருக்கு வந்து நாங்க நன்றி சொல்லிக் கொள்றோம். ஏன்டா இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து அவங்களோட இப்ப படிப்புன்றது வந்து விளையாட்டோட சேர்ந்ததுதான் ஆரம்பத்திலேயே. அப்ப அந்த வகையில வந்து உதவி செஞ்சதுக்கு நாங்க மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். அடுத்தது வந்து மிஸ் நீங்க கேட்டிருந்தீங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்குரிய அந்த மாதாந்த சம்பளம் அது வந்து இந்த பிள்ளைகள்கிட்ட இருந்து வாங்கித்தான் நீங்க அதுல உங்களுக்கு எடுத்துக்கொள்றீங்க. இப்ப பிள்ளைகள்கிட்ட வந்து மாதாந்தம் அஞ்சூறு ரூபாய் அஞ்சூறு ரூபாய் கேட்கறதால பிள்ளைகளை அனுப்புறாங்க இல்ல பேரண்ட்ஸ் மார். ஏன்னு சொன்னா அவங்க வந்து கூலி தொழிலுக்கு போற மாதாந்தம் வந்து அஞ்சூறு ரூபாய் தாரத்துக்கு அவங்களுக்கு வழி இல்லை உண்மையில, அதால வந்து அனுப்பல.
முடியாது.
இப்ப வந்து பதிவு செய்யப்படாத பிள்ளைகள் எத்தனை இருக்காங்க?
வெளியில ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கிறாங்க.
இருக்கு.
அவங்கள்ட்ட நாங்கள் இந்த வருஷம் கேட்டு நாங்கள் என்ன பதிவு செய்யல ஏன்னு சொன்னால் டிஎஸ்எஸ் தான் ரெண்டரை வயசுக்கு மேலே இருக்கிறாங்க.
எத்தனை வயது பிள்ளைகள் அவங்க? ஆ ஆ
ரெண்டரை வயசுக்கு மேலே ப்ரீ ஸ்கூலுக்கு எடுக்க சொல்லியிருக்கு.
ம்
அவங்கள்ட்ட நாங்கள் பதிகிறதை கேட்டு நாங்கள் அவங்க நாலு வயசு முடிஞ்சு அப்படி பார்ப்போம்னு சொல்லியிருக்காங்க. சோறுன்னு சொல்லலை.
என்னன்னா இந்த காசு பிரச்சனைகளால பதிவு செய்யப்பட்ட பிள்ளைகள் மொத்தம் எத்தனை இருக்காங்க?
பத்து பேர் தான் இருக்காங்க.
பத்து பேர் தான் இருக்காங்க. இப்ப பத்து பேர் டைம் வந்து அஞ்சூறு ரூபா வாங்கினா உங்களுக்கு எவ்வளவு வரும்? ஐயாயிரம் ரூபா. என்ன அதை வந்து ரெண்டா பிரிச்சு ரெண்டு பேர் எடுக்கணும். ஏன்னா ஒரு டீச்சர் இல்ல ரெண்டு டீச்சர் மாதிரி. நீங்களும் வாங்க மிஸ். வணக்கம் மிஸ்.
வணக்கம்.
வணக்கம் மிஸ்.
வணக்கம்.
அன்னைக்கு வந்து நாங்க வந்த டைம்ல நீங்க இருக்கல, எதுவும் வேலையா போயிட்டீங்க போல.
ஓ ஓ
அப்ப அந்த மிஸ் தான் சொல்லியிருந்தாங்க இப்படிதான் விஷயம்னு சொல்லி. நீங்களும் ஒருக்கா தெளிவா சொல்லுங்க, என்ன அந்த சம்பள பிரச்சனை?
சம்பளம் வந்து எங்களோட எங்களோட கிராமத்தை பொறுத்தவரையில எல்லாருமே கூலி வேலைக்கு போகிறார்கள். நாளாந்தம் ஒரு நேரம் சில நேரம் வேலைக்கு போவாங்க, சில நேரம் வேலை செய்ய இல்லாமல் இருக்கும். அந்த ஒரு நாள் வேலையை வந்து இருக்கிற பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவாங்க, சாப்பாடு செலவு. அதால் இப்போ சின்ன பிள்ளைகள்ன்ற ரீதியில் அவங்க எங்களோட ஸ்கூலுக்கு நேசரிக்கு அனுப்புறது கொஞ்சம் தயங்குறாங்க.
ம்.
காரணம் வந்து பெரிய பிள்ளைகளை படிப்பிக்கணும், அவங்களுக்கான தேவையை பூர்த்தி செய்யணும், மற்றது வந்து சாப்பாட்டு செலவுன்றதுக்காண்டி இந்த பிள்ளைகளை கொஞ்சம் ஒரு நாலு வயசு அப்புறம் விடலாம் என்ற ஒரு காரணத்தினால இந்த ஸ்கூலை பல பாடசாலைக்கு அனுப்புறதுக்கு தாங்க பின்தங்குறாங்க. நாங்களும் வந்து வற்புறுத்துற நிலையில இல்லை. எங்களோட சூழ்நிலை வந்து கிராமத்தை பொறுத்த எங்களுக்கும் தெரியும். அதால வந்து விடுற பிள்ளைகளை நாங்களும் கேட்கறது தான், இல்லைன்னு இல்லை, விடுற பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டு நான் இருந்தாலும் ரெண்டு டீச்சர்ன்ற ரீதியில பிள்ளைகள் வந்து போதாதுதான், கஷ்டம்தான். இருந்தாலும் நாங்கள் ஒன்றும் செய்யல. அது எங்களுக்கு கொடுப்பனை வந்து வேறு இடத்தால விடுவாங்கன்னு சொன்னா பிள்ளைகள் வந்து வாரதுக்கு கூடிய வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கும். என்ன என்னன்னு சொன்னா பிள்ளைகள்கிட்ட வந்து காசு கேட்காம ஒரு நிறுவனமோ அல்லது யாரோ உங்களுக்கு மாதாந்த சம்பளம் அப்படி உதவி செஞ்சா பிள்ளைகளை எல்லாரும் விடுவாங்க.
இப்போ மாதாந்தம் பிள்ளைகள் வந்து விடுவாங்க.
ஏன் ஏண்டா காசு இல்லை.
ஏன்னா இப்ப நாங்க சொல்ற அளவுக்கு நாங்க விடுவோம்ன்ற அளவுக்கு தான் இருக்காங்க பிள்ளைகளை, பெரும்பாலும் அனுப்புவாங்க.
ம் ஆ
சம்பள பிரச்சனையாலான் கொஞ்சம் தாமதமா இருக்கு, பிள்ளைகள் வருகை வரவு குறைவா இருக்கு.
ஓ
இப்ப ஒரு ஓ இப்போ ஒரு மாசம் பிள்ளைகள் வந்து தொடர்ச்சியா வந்துதுன்னு சொன்னா நாங்க இருபத்தஞ்சாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதிக்குள்ள எப்படின்னு சலரிக்கு சொல்லிவிட்டா அந்த பிள்ளைகள் வந்து சில அடுத்த மாதம் எப்படியும் பதினஞ்சு நாள் வராமையும் இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு.
ஆ பிள்ளைகளை அனுப்புனாலும் காசு நீங்க கேட்டா
வராது, திருப்பி அந்த பதினஞ்சு நாளும் வந்து அப்படியே மாறி மாறி போய்கொண்டிருக்கும். சம்பளம் வந்து ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு தொடர்ச்சியாக வாரது இல்லை, குறைவு வாரது.
ம்
தரால இல்லை, வார பிள்ளைகள் குறைவு கொஞ்சம் சம்பளம்.
ம் என்னன்னு சொன்னா அந்த ஐயா தான் வந்து உங்களோட நிலைமையை வந்து பூரணமா விளக்கம் அளிச்சதுக்கு பிறகு அவரால் இயன்றா உங்களுக்கு மாதாந்த சம்பளத்தை தாரன்னு சொன்னவர். ஆனா உறுதியா இல்ல, உங்களோட தகவலை வந்து ஃபுல்லா எடுத்து எத்தனை பிள்ளைகள் டீச்சர்ஸ் மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க அந்த விளக்கத்தை வந்து எடுத்துட்டு தானே அவரு கதைக்கிறேன்னு சொன்னவர். அதுவும் வந்து நான் உறுதிப்படுத்த மாட்டேனாக்கா. அப்படி கிடைச்சா நாங்க வந்து உங்களோட நேரடியா தொடர்பு கொண்டு அதை செய்வோம். அடுத்தது வந்து இப்ப வந்து உங்களுக்கு தந்திருக்கிற உதவி வந்து பீரோ, மற்றது இந்த விளையாட்டு சாமான்லாம் மிஸ்ஸோட போய் தானே எல்லாம் வாங்கினேன் நாங்க.
விளையாட்டு பொருட்கள் ஓ
அவங்க தேவையான சாமான்கள் எல்லாம் வாங்கியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு அதை வந்து பிள்ளைகள்கிட்ட கொடுப்போமே நம்ம.
ஓ கொடுப்போமா.
எது தர இந்தாங்க.
சமைக்க புரியல.
சமைக்க போற சமைக்க போறீங்களா? உடைச்சி தரவா? ஆ,
உடைக்கணாமா?
பெரியவங்களுக்கு போக புரியல. அஞ்சு நாளைக்கு போனா வர மாட்டேறாங்க.
எங்க போறீங்க நீங்க?
அம்மா மாத்தேன்.
ஆ,
சை என்ன வேணும்? இதா
எல்லாருக்கும் தானா? வெயிட் பண்ணுங்க. ம், சமைங்க நீங்க. இது யாருக்கு வேணும்?
அந்த சிரிக்கிறேன் சுஜேதனுக்கா?
ஆ கை
கை தட்டுறாரு. உங்களுக்கா வேணும்?
தினுக்கு என்ன வேணும்?
இந்தாங்க. செய்வீங்களா? ம், இந்தாங்க.
சிங்கம், புலி,
ஆ, புலி.
எது புளி?
இந்த
இது சிங்கம். இது
புலி.
புளி
இது தெரியாதானே?
பொறுத்துங்களேன். தினம் எடுத்து பொறுத்துங்க,
பொறுத்துங்க பொறுத்துங்க.
எடுத்து பொருத்தி காட்டுங்க. சரியா பொறுத்துங்க, பொறுத்துங்க. சை பொறுத்துங்க, பொறுத்துங்க. இதை பொறுத்துங்களேன், பொறுத்துங்களேன், பொறுத்தி காட்டுங்க. இந்தா சரியா பொறுத்தி காட்டுங்க.
இதெல்லாம் வந்து வச்சு அப்படி அடிக்கணும், சலாக வச்சு அடிக்கணும்னு சொன்ன நீங்க அதை எப்ப செய்ய போறீங்க?
ஓ மேலே ஓ
ஒவ்வொன்றா அப்படி. சரி மிஸ், நீங்க வந்து பிள்ளைகள்கிட்ட மாதாந்தம் பாடசாலைக்குரிய காசு வாங்கி தான் நீங்க உங்களோட சம்பளமா பிரிச்சு எடுக்கீங்க.
ஓ ஓ
உங்களுக்கு இப்ப அஞ்சாம் மாதம்ன்றதை விட நாலாம் மாதம் ஆஹ் எத்தனை பேர் காசு தந்திருக்காங்க?
நாலாம் மாதம் வந்து ஒரு ஆள்ற காசு தான் அஞ்சூறுரூவா வந்திருக்கு. வந்த காசு தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஆளுக்கு இருநூற்றம்பது ரூபா இருநூற்றம்பது ரூபாயா எடுத்திருக்கோம். பத்து பிள்ளைகளில் ஒரு ஆள்ற சேலரி தான் இப்போ வந்திருக்கு நாலாம் மாதம்.
என்ன மிஸ் இது, நீங்க சொல்ற கதையை கேட்க இருநூற்றி ஐம்பது ரூபாய் உங்களோட சம்பளம் மாதாந்தம்னு சொன்னா அது என்னத்துக்கு காணும்?
இப்போத்தைய பொருளாதார நிலையை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு காணாதான். ஆனால் எங்கட ஒரு நாங்கள் இந்த கிராமத்தில் பிறந்து நாங்கள் எங்களோட கிராமத்து பிள்ளைகளுக்கு செய்யணும் என்ற ரீதியில் வந்து அந்த சம்பளத்தை எதிர்பார்க்காத நிலையில இப்போ செய்து கொண்டு போகிறோம்.
ம்
எங்களுக்கும் நிறைய வேலை, எங்களுக்கும் பிள்ளைகள், எனக்கு மூன்று பிள்ளைகள் இருக்காங்க, படிக்கிறாங்க. பொருளாதார பிரச்சனை இருக்குதா இருந்தும் எங்களோட கிராமம் முன்னேறணும், எங்களோட பிள்ளைகள் வந்து வருங்காலத்தில் ஒரு நல்ல ஒரு புரட்சி ஆகணும் என்ற நோக்கத்தோட நாங்களும் எங்களோட தொழிலை செய்யணும், தொடர்ச்சியான ஒரு இதில் செய்கிறோம்.
ம்
என்ன சம்பளம் வந்து வேறு யாராவது உதவி செய்யணும்னு நினைச்சா நீங்கள் எங்களோட கஷ்ட நிலைமையை கருத்தில் கொண்டு செய்யலாம் என்று நான் நினைக்கிறேன்.
சரி மிஸ்.
கட்டாயப்படுத்தணும் என்று இதுக்கு இல்லை.
இல்ல மிஸ், எங்களுக்கு வந்து விளங்குது. என்னன்னு சொன்னா இப்ப பத்து பிள்ளைகள் வாராங்க, பதிவு செஞ்சிருக்காங்க, அதுல வந்து ஒரு ஆள் தான் காசு தந்தேன்னு சொன்னா உங்களுக்கு வந்து உண்மையில அது காணாது. எங்களுக்கும் விளங்குது மிஸ்.
காணாதுதான் மிஸ். நாங்கள் பதினொன்று பதினொன்றரை மட்டும் இப்போ டிஎஸ் ஆஃபீஸில் இதில் மாகாண சபையின்படி எட்டு எட்டரைக்கு ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் பதினொன்றரைக்கு தான் முன்பள்ளியை முடிக்கணும்.
முடிக்கணும்.
அது வரைக்கும் நாங்கள் அதுக்குள்ளே தான் இருக்கணும். அந்த நேரத்துக்குள்ளே நாங்கள் வேறு ஒரு ஏதோ ஒரு தொழில் செய்தால் எங்களுக்கு வருமானம் என்ற ரீதியில் வரும்.
ம்.
ஆனால் நாங்கள் அதை எதிர்பார்க்காத அளவுக்கு எங்களோட பிள்ளைகள் படிக்கணுமென்றதுக்காக தான் வந்து செய்கிறோம்.
உண்மையில நல்ல மிஸ், நீங்க செய்யறத அர்ப்பணிப்போட செயற்படுறீங்க. ஆனா அதுக்குரிய ஒரு சம்பளம் தந்தா தான் நீங்க திருப்தியா செய்யக்கூடியதா இருக்கும் உங்களுக்கு.
ஒரு சந்தோஷமா இருக்குமென்று நினைச்சா உண்மையிலே நீங்கள் சொல்றது சரி. ஒரு எங்களுக்கும் அதற்கான ஒரு வருமானம் வந்து வந்தால் நாங்களும் ஒரு சந்தோஷமா வந்து அந்த பிள்ளைகளை படிப்பிக்கிற இன்னும் அது ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும்.
ம். ம்.
சம்பளம் இப்போ கையில் வருது என்ற அளவுக்கு இதாக இருக்கும்.
ம். ஆமா ஆமா. பாடசாலை உதவிக்காக வந்து எழுபத்தி மூவாயிரத்தி அஞ்சூற்றி முப்பது ரூபாய் காசை வந்து பாஸ்கர் ஐயா சிங்கப்பூர்ல இருந்து அனுப்பியிருந்தவர். அதுல வந்து பிரிண்ட் பண்ண காசு வந்து ஆறாயிரத்தி நான் நானூறு ரூபாய். அடுத்தது வந்து இந்த பொம்மை அந்த இதில் வாங்கின காசு வந்து பதினெட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது. அடுத்தது வந்து பீரோ வந்து வாங்கினது முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். மொத்தமாக வந்து அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. மீதி இருக்கிற பணம் வந்து ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா. இதில் வந்து மிஸ் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த சலாகை வச்சு அடிக்கணும்னு சொன்ன நீங்கள் அடிச்சிட்டு மற்ற பணத்தை வந்து நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளுங்க இந்த மாதத்துக்கு. இது வந்து மாதாந்தம் தொடர்ச்சியாக கிடைக்குமான்னு கேட்டால் நான் நிச்சயப்படுத்த மாட்டேன். நீங்கள் வந்து கதைச்சு கொள்ளுங்க. வீடியோவில் வந்து தொடர்ச்சியாக ஒரே ஐயாட்ட நம்ம உதவி கேட்க இல்லாதானே, வேற யாரும் செய்ய முன் வந்தாங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை நிச்சயமா செய்வோம். சரியா?
சரி, ஓகே.
ஓகே மிஸ், உங்களோட சரியான விளக்கத்தை வந்து நீங்க தான் சொல்லணும். அதுக்கு முதல் இந்த உதவியை செஞ்ச ஐயாவுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
வணக்கம். இன்றைய நாளில் எமது அம்மனர் அம்பாள் முன்பள்ளியில் கற்றல் உபகரணத்துக்குரிய பீரோவும் மற்றும் எமது மாணவர்களுக்கான விளையாட்டு பொருட்களையும் மிகவும் சந்தோஷமான முறையில் நிறைய பொருட்கள் இந்த இது இட்ட வரைக்கும் எமது மாணவ செல்வங்கள் விளையாடாத அளவுக்கு நிறைய பொருட்களை தேவைகளை பூர்த்தி செய்த சிங்கப்பூரில் இருக்கும் பாஸ்கரன் ஐயாவுக்கு எமது அம்பாள் முன்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக நன்றியை தெரிவிப்பதோடு எமது இந்த சம்பளத்துக்கான கோரிக்கையை உங்களுக்கு விடுத்திருந்த போதும் நீங்கள் எங்களுக்கான விளக்கத்தை இதுவரைக்கும் தெரியப்படுத்தலை. இருந்தாலும் உங்களால் இயன்ற அளவு உதவி செய்ய இயலும் என்று சொன்னால் எங்களுக்குரிய சம்பள கொடுப்பனவையும் தந்துமாறு ஆசிரியர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் பாஸ்கரன் ஐயா அவர்களுக்கு எமது ஆசிரியர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த எமது அம்பாள் முன்பள்ளி ப்ரீ ஸ்கூலுக்கு சிங்கப்பூரில் இருக்கும் பாஸ்கரன் ஐயா அவர்கள் இது பீரோவினையும் பெனர் நான்கு பெனர்னையும் விளையாட்டு உபகரணங்களையும் எமது பிள்ளைகளுக்கு மனமகிழ்ச்சியுடன் அன்பளிப்பாக கொடுத்துள்ளார். அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு மீதி செலவினை ஒன்பதினாயிரத்தி
முன்னூற்றி எண்பது ரூபாய்.
முன்னூற்றி எண்பது ரூபாயினை எமது ஆசிரியர்களுக்கு இம்மாத கொடுப்பனவாக கொடுத்துள்ளார். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு எமது இந்த ஆசிரியர் கொடுப்பனவினை எமது கிராமத்தின் பெற்றோர்கள் மிகவும் வறுமை கோட்டின் கீழ் வாழ்வதனால் கூலி வேலைக்குத்தான் செல்கிறாங்க. அவங்க பிள்ளைகளை மாதம் அனுப்பினாலும் நாங்கள் இப்போ பிள்ளைகள் வார குறைவு என்று சொன்னால் கூலி வேலைக்கு பேரண்ட்ஸ் போகிறதால நாங்கள் கொடுப்பனவு வந்து ஆசிரியர்களுக்கு கேட்டிருந்தோம். அவங்க பிள்ளைகளை அனுப்பியிருந்தோம். நாங்கள் கொடுப்பனவு கேட்குற டைம் வந்து பிள்ளைகளை அனுப்புகிறாங்க இல்லை, நாங்கள் கொடுப்பனவு கேட்குறோம்னு சொல்லி அனுப்புகிறாங்க இல்லை. எங்களுக்கு பிள்ளைகள் கட்டாயம் முன்பள்ளிக்கு வந்து கற்று மேலும் ஆரம்ப கல்வி பிரிவுக்கு போகணும் என்ற ஆசை எங்களுக்கு. மேலும் இந்த கொடுப்பனவு கொ கொடுப்பதற்கான உதவி பெற்றோர்களிடம் இல்லை. அதால் மேலும் இந்த வீடியோவை பார்க்குற உறவுகள் எங்களுக்கு உதவி செய்ய விருப்பம் என்று சொன்னால் எங்களோட இந்த கஷ்டத்தின் நலன் கருதி இந்த ஆசிரியர் சம்பளத்தினை தந்துதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
சரி, ஓகே மிஸ். நாங்களும் வந்து சொல்ல விரும்புகிற விஷயம் என்னென்னா, பாடசாலை மாணவர்களுக்குரிய உதவி வந்து பாஸ்கரன் ஐயா மூலம் கிடைச்சிருக்கு. அந்த வகையில் அவருக்கு நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். அதுலேயும் வந்து உங்களுக்குரிய கொடுப்பனவன்றது வந்து அது உங்களுக்கென்று சொல்ல முடியாது, பாடசாலை மாணவர்களுக்குரிய கல்விக்குத்தான் அது மிகவும் முக்கியமா இருக்கு. ஏன்னு சொன்னா பிள்ளைகள்கிட்ட வந்து மாதாந்தம் அஞ்சூறு ரூபாய் கேட்கறதால பிள்ளைகள் வந்து வாராங்கல்ல, அதால அவங்களோட ஆஹ் இளமையில் கல்விதான் சிலையில் எழுத்தண்ணுவாங்க.
சரி.
அதே மாதிரி இந்த கல்வி வந்து மிகவும் முக்கியமானது. அப்ப அவங்களுக்கு பிள்ளைகளை அனுப்புறதுக்கு ஒரு வழி செய்யணும்னு சொன்னா இந்த டீச்சர்ஸ் மாருக்குரிய மாதாந்த கொடுப்பனவு மிக முக்கியமா இருக்கு. அப்படி செய்ய நினைக்கிற நீங்க கீழே தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு எங்கள் மூலம் அந்த உதவியை செஞ்சு கொள்ளலாம். இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது JP vlog. By.